ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைப்பூ வடை, அதாவது கடலைப்பயிர் வச்சுட்டு வாழைப்பூ வடை சுடுவோம் இல்லையா, அந்த வாழைப்பூ வடை வந்துட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இது மாதிரி ஒரு ஒரு தோலாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கணும். இதை எடுத்தோன்னா இதில் வந்துட்டு ஒரு 2 பார்ட் மட்டும் நம்ம எடுத்துடணும். இதிலேருந்து இந்த நடுவில் இங்கே வந்து மேலே வந்து முட்டையாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டு மட்டும் எடுத்துடணும். அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்துட்டு பபுள்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், இது ரெண்டு மட்டும் எடுத்துடணும்.
அது எதுக்கு அங்க பார்த்த?
எல்லா பூவுலேயுமே இதே மாதிரி ஒரு சின்ன தண்டு, அப்புறம் கீழே வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டு மட்டும் நம்ம எடுத்துடணும். இது மாதிரி நான் ஃபஸ்ட்டு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வாழைப்பூ வடைக்கு நான் வந்து 2 மணி நேரம் கடலைப்பருப்பு வந்துட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியை வந்துட்டு நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம் கடலைப்பருப்பு மிக்ஸி ஜாரில். நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து ஒரு 6 பல்லு தோலோடு சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து காஞ்ச மிளகா வந்து 4 சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகா சேர்க்கல, அதனால் காஞ்ச மிளகா இதிலே சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. இதை மட்டும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, நல்லா மையெல்லாம் அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வந்து இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கட்டியாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் வந்துட்டு இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு இந்த மாவு நான் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து வாழைப்பூ வந்து கட் பண்ணி இது மாதிரி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. இது கட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த கலர் மாறிடுச்சு. மற்றபடி எதுவுமே இல்லை, இது நல்லது தான். இந்த கலர் மாறதுனால கெட்டு போச்சு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சோன்னா நல்லாயிருக்கும். நான் சரி செய்யலான்னு கொஞ்ச நேரம் வந்துட்டு பூ வந்ததுன்னு கட்டினேன், அதில் வந்து ஒரு 1/2 an hour late ஆயிடுச்சு. அதனால தான் இந்த கருப்பு கலர், மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் வந்துட்டு இந்த வாழைப்பூ வந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு ஒரு முக்கால் பூ இருக்கும், கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் கூட்டு செய்யலாம் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து சோம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா வந்து போட்டு அரைச்சிட்டேன், அதனால் நான் பச்சை மிளகா சேர்த்துக்கல. உப்பு வந்து எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இஞ்சியும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குவாங்க, அதுவும் நான் சேர்த்துக்கல. என் பசங்களுக்காக தான் அதுவும் சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் சட்டியை வச்சு வடையை போட்டு எடுக்கிற வேலை மட்டும்தான். ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. நான் வந்துட்டு ஆயில் சூடாகிறதுக்குள்ளே இது மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். ஒவ்வொன்றா சூடான எண்ணெயில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து வேக வேக நான் திருப்பி போட்டுட்டேன். நல்லா வெந்திருக்கு. நமக்கு வடை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ
அது உங்க இதுக்கே பார்த்தேன். நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் வந்து குவார்டர்லி அதுதான் கஸ்டமர் செக் பண்ணிடுவோம் சார்.
இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கிறேன்.
சரி சரி சார், அது மிஸ்டேக் ஆகிதான் நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கினா நான் பண்ணி கொடுக்குறேன். சரி.
எண்ணெய் சட்டியில் எது செய்கிறது இருந்தாலும் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. குழந்தைங்கள்லாம் கிட்டேயே சேர்க்காதீங்க. நீங்கள் செய்கிறதும் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. வடை வேக வைக்கிறதுக்கு நம்ம சிம்மிலலாம் வைக்கக்கூடாது. கடலைப்பருப்பு வடைக்கு தீ வந்து ஃபுல்லாக வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு உள்ளெல்லாம் நல்லா வேகும். வடை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்திருக்கு. இதையும் எடுத்துடலாம். மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வாழைப்பூ வடை சமைச்சி சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.